ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் இரண்டு. ஐ ஆம் that. ஸ்ரீ நிசர்கதத்த மஹராஜ். பிரக்ஞை. கேட்பவர்: சுயமறிய கால அவகாசம் தேவையா அல்லது கால அவகாசம் மெய்யை அறிய உதவாதா? சுயம் அறிதல் காலத்தை பொறுத்ததா அல்லது அது காலத்தை தவிர்த்த மற்ற காரணிகளை சார்ந்ததா? மகராஜ், எல்லா காத்திருத்தலும் வீணானவையே. நம் பிரச்சனைகளை தீர்க்க காலத்தை சார்ந்திருப்பது சுய ஏமாற்றுதல். எதிர்காலத்தை உள்ளபடியே விட்டுவிட்டால் அது வெறுமனே கடந்தவைகளை திரும்பவும் நிகழ்த்துகிறது. மாற்றம் தற்பொழுதில் மட்டுமே நிகழ முடியும், ஒருபோதும் எதிர்காலத்தில் அல்ல. கேட்பவர்: எது மாற்றத்தை கொண்டு வருகிறது? மகராஜ், தெள்ள தெளிவாக மாற்றத்திற்கான அவசியத்தை பார், அவ்வளவே. ஆனால் மெய்யான ஆர்வத்தை நீ கொண்டிருக்க வேண்டும். கேட்பவர்: சுயமறிதல் ஜடப்பொருளில் நிகழ்கிறதா அல்லது அப்பாலா? ஒரு அனுபவம் அது நிகழ உடலையும் மனதையும் சார்ந்திருக்க வேண்டியதில்லையா? மகராஜ், எல்லா அனுபவங்களும் பிரம்மை அளவானவை மற்றும் தற்காலிகமானவை. அனுபவத்திலிருந்து எதையும் எதிர்பார்க்காதே. மெய்யறிதல் ஒரு புதிய அனுபவங்களின் பரிணாமத்திற்கு இட்டு சென்றாலும் அதாகவே அது ஒரு அனுபவம் அல்ல. இருப்பினும் புதிய அனுபவங்கள் எவ்வளவுதான் சுவாரஸ்யமாக இருந்தாலும் அவை பழையதை விட அதிக நிஜமானவை அல்ல. கண்டிப்பாக மெய்யறிதல் ஒரு புதிய அனுபவம் அல்ல. அது ஒவ்வொரு அனுபவத்திலும் இருக்கும் காலமற்ற காரணியை கண்டுபிடிப்பது. அது அனுபவத்தை சாத்தியமாக்குகின்ற பிரக்ஞை. எப்படி எல்லா நிறங்களிலும் ஒளி நிறமற்ற காரணியோ அப்படி ஒவ்வொரு அனுபவத்திலும் பிரக்ஞை உள்ளது. இருப்பினும் அது ஒரு அனுபவம் அல்ல. கேட்பவர்: பிரக்ஞை ஒரு அனுபவம் அல்ல என்றால் அதை எப்படி அறிந்து கொள்வது? மகராஜ், பிரக்ஞை எப்போதும் இருப்பது, அதை புரிந்து கொள்ள வேண்டியதில்லை. மனதின் கதவை திற, அது ஒளியால் நிரப்பப்படும். கேட்பவர்: பொருள் என்பது என்ன? மகராஜ், நீ புரிந்து கொள்ளாமல் இருப்பது பொருள். கேட்பவர்: விஞ்ஞான பொருளை புரிந்து கொள்கிறது. மகாராஜ், விஞ்ஞானம் வெறுமனே நம் அறியாமையின் எல்லைகளை பின்னுக்கு தள்ளுகிறது. கேட்பவர்: இயற்கை என்பது என்ன? மகாராஜ், விழிப்புணர்வுள்ள அனுபவங்களின் ஒட்டுமொத்தம் இயற்கை. ஒரு விழிப்புணர்வுள்ள சுயமாக நீ இயற்கையின் ஒரு பகுதி. பிரக்ஞையாக நீ அதற்கு அப்பால் உள்ளாய். இயற்கையை வெறும் விழிப்புணர்வாக பார்ப்பது பிரக்ஞை. கேட்பவர்: பிரக்ஞையின் பல நிலைகள் உள்ளனவா?
மகாராஜ், விழிப்புணர்வில் பல நிலைகள் உள்ளன. ஆனால் பிரக்ஞையில் அல்ல. அது பிரிவற்ற ஒற்றை தொகுதி. மனதில் அதன் பிரதிபலிப்பு அன்பும் புரிதலும். புரிதலில் உள்ள தெளிவிலும் அன்பின் செறிவிலும் பல நிலைகள் உள்ளன. ஆனால் அவற்றின் ஆதாரத்தில் அல்ல. ஆதாரம் எளியது மற்றும் ஒன்றுதான். ஆனால் அதன் பரிசுகள் அளவற்றவை. பரிசுகளை ஆதாரமாக எடுத்துக்கொள்ளாதே. உன்னை மூல ஆதாரம் என்று அறி. அதிலிருந்து பிரவகித்து ஓடும் நதியாக அல்ல, அவ்வளவே. கேட்பவர், நான் நதியும் கூட. மகாராஜ், கண்டிப்பாக ஆமாம். நான் உள்ளேன் என்பதாக. உடல் என்னும் கரைகளுக்கு நடுவில் ஓடும் ஒரு நதி நீ. ஆனால் நீதான் நதி ஊற்றெடுக்கும் ஆதாரம். வானத்தில் உள்ள மேகங்கள் மற்றும் கடலுமே. எங்கெல்லாம் உயிரும் விழிப்புணர்வும் இருக்கிறதோ அங்கு நீ இருக்கிறாய். நீ மிகச் சிறியதை விட சிறியவன், மிக பெரியதை விட பெரியவன். மற்றவை எல்லாம் தோற்றங்களே. கேட்பவர், இருத்தல் என்னும் உணர்வும் உயிர் வாழுதல் என்னும் உணர்வும் ஒரே மாதிரியானவையா அல்லது வித்தியாசமானவையா? மகாராஜ், ஒன்றை இருத்தல் உணர்வை இடத்துடன் கொண்டுள்ள அடையாளம் உருவாக்குகிறது. மற்றொன்றை உயிர் வாழ்தல் உணர்வை காலத்தின் தொடர்ச்சி உருவாக்குகிறது. கேட்பவர், நீங்கள் ஒருமுறை பார்ப்பவர், பார்த்தல், பார்க்கப்படுவது ஆகியவை ஒன்றே, மூன்றல்ல என்று சொன்னீர்கள். எனக்கு அவை மூன்றும் தனித்தனியானவை. நான் உங்கள் வார்த்தைகளை சந்தேகிக்கவில்லை. என்னால் புரிந்து கொள்ளத்தான் முடியவில்லை. மகாராஜ், உன்னிப்பாக கவனித்தால் பார்க்கும்போதுதான் பார்ப்பவரும் பார்க்கப்படுவதும் தோன்றுகிறார்கள் என்பதை காண்பாய். அவை பார்த்தலின் குணாதிசயங்கள். நான் இதை பார்க்கிறேன் என்று சொல்லும்போது பார்த்தலுடன் நான் என்பதும் இது என்பதும் கூடவே வருகின்றன. அதற்கு முன்பாக அல்ல. நீ ஒரு பார்க்கப்படாத இதையும் ஒரு பார்க்காத நானையும் கொண்டிருப்பதாக சொல்ல முடியாது. கேட்பவர், நான் பார்ப்பதில்லை என்று என்னால் அறிய முடியும். மகாராஜ், அப்போது நான் இதை பார்க்கிறேன் என்பது நான் பார்ப்பதில்லை என்பதை பார்க்கிறேன் அல்லது நான் இல்லாததையும் இருளையும் பார்க்கிறேன் என்றாகிறது. பார்த்தல் மிஞ்சுகிறது. அறியப்பட்டது அறிதல் அறிபவர் என்னும் முத்தன்மையில் அறிதல் என்பது மட்டும்தான் ஒரு நிஜம். நான் என்பதும் இது என்பதும் சந்தேகத்துக்குரியவை. யார் அறிவது? எது அறியப்படுவது? அறிதல் இருக்கிறது என்பதை தவிர வேறு எந்த உறுதித்தன்மையும் இல்லை. கேட்பவர், நான் ஏன் அறிபவரை பற்றி அல்லாமல் அறிதலில் உறுதியாக இருக்கிறேன்? மகாராஜ், அறிதல் என்பது இருத்தல் மற்றும் நேசித்தல் ஆகியவற்றோடு உண்மை தன்மையின் உண்மையான பிரதிபலிப்பும் கூட. அறிபவரும் அறியப்படுவதும் மனதால் சேர்க்கப்பட்டவை. ஆதாரமே இல்லாத அறிபவர் மற்றும் அறியப்படுவது என்னும் இருமையை உருவாக்குவது மனதின் இயல்பில் உள்ளது. கேட்பவர், ஆசைக்கும் அச்சத்திற்கும் என்ன காரணம்? மகாராஜ், கடந்த கால சுக துக்கங்களின் ஞாபகம்தான் காரணம்.
அதை பற்றிய புதிரானது எதுவும் இல்லை. ஆசையும் அச்சமும் ஒன்றையே குறித்து இருந்தால்தான் முரண்பாடு ஏற்படுகிறது. கேட்பவர், ஞாபகத்திற்கு எப்படி முடிவு கட்டுவது? மகாராஜ், அது தேவையும் அல்ல, சாத்தியமும் அல்ல. எல்லாமும் விழிப்புணர்வில் நிகழ்கின்றன என்றும் நீதான் விழிப்புணர்வின் மூலம் ஆதாரம் மற்றும் அடித்தளம் என்றும் அறி. அடுத்தடுத்து தொடரும் அனுபவங்கள் தான் உலகம். நீதான் அதை உணர்வுள்ளதாக்குகிறாய். இருப்பினும் எல்லா அனுபவங்களுக்கும் அப்பால் நீ இருக்கிறாய். அது வெப்பம், தீ மற்றும் எரியும் விறகு போன்றது. வெப்பம் தீயை நீட்டிக்க செய்கிறது, தீ விறகை எரிக்கிறது. வெப்பம் இல்லாமல் தீயோ எரிவதோ இருக்க முடியாது. அதே போல பிரக்ஞை இல்லாமல் விழிப்புணர்வோ விழிப்புணர்வை கொண்டிருக்கும் ஒரு வாகனமாக பருப்பொருளை மாற்றும் உயிரோ இருக்க முடியாது. கேட்பவர், நான் இல்லாமல் உலகம் இருக்க முடியாது என்றும் உலகமும் உலகத்தை பற்றிய என் அறிவும் ஒரே மாதிரியானவை என்றும் நீங்கள் சொல்கிறீர்கள். விஞ்ஞானம் முற்றிலும் வேறு மாதிரியான முடிவிற்கு வந்துள்ளது. உலகம் ஸ்திரமான மற்றும் தொடர்ச்சியான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் நானோ நரம்பு மண்டலத்தின் உயிர் பரிமாணத்தின் ஒரு துணை உருவாக்கம். அடிப்படையில் அது விழிப்புணர்வின் இருப்பிடமோ அல்லது தனிநபராக மற்றும் இனமாக உயிர் வாழ்தலுக்கான செயல்பாடோ அல்ல. உங்களுடையது எல்லாவற்றையும் ஆன்மா என்று பார்க்கும் கோணம். ஆனால் விஞ்ஞானம் ஒவ்வொன்றையும் பொருட்கள் என்னும் கோணத்தில் விளக்க முற்படுகிறது. இந்த முரண்பாடு தவிர்க்க முடியாததா? மகராஜ், குழப்பம் வெளிப்படையாகவும் முற்றிலும் வார்த்தைகளாகவும் இருக்கிறது. என்ன இருக்கிறதோ அது இருக்கிறது. அது ஆன்மாவாகவோ அல்லது பொருளோ அல்ல. பருப்பொருளும் மனமும் தனித்தனியானவை அல்ல. அவை ஒரே சக்தியின் இரு தன்மைகள். மனதை பருப்பொருளின் இயக்கமாக பார்த்தால் அது விஞ்ஞானம். பருப்பொருளை மனதின் உருவாக்கமாக பார்த்தால் அது ஆன்மீகம். கேட்பவர், ஆனால் எது உண்மை? எது முதலில் வருகிறது? மனமா அல்லது பருப்பொருளா? மகராஜ், இரண்டுமே முதலில் வருவதில்லை. ஏனெனில் இரண்டில் எதுவுமே தனியாக தோன்றுவதில்லை. பருப்பொருள் என்பது வடிவம், மனம் என்பது பெயர். இரண்டும் சேர்ந்து உலகத்தை உருவாக்குகின்றன. எங்கும் பரவி இருப்பதும் எல்லாவற்றிற்கும் அப்பால் இருப்பதும் மெய்மை. அதுதான் தூய இருத்தல், பிரக்ஞை, ஆனந்தம், உன்னுடைய சாரம். கேட்பவர், எனக்கு தெரிந்ததெல்லாம் விழிப்புணர்வின் பிரவாகமும் நிகழ்வுகளின் முடிவற்ற தொடர்ச்சியும் தான். கொண்டு வருதலையும் எடுத்துச் செல்வதையும் தொய்வில்லாமல் செய்து கொண்டு காலம் என்னும் நதி ஓடுகிறது. எதிர்காலத்தை கடந்த காலமாக மாற்றுவது எல்லா நேரமும் நடந்து கொண்டிருக்கிறது. மகாராஜ், நீ உன் மொழியின் பலி அல்லவா? உன்னை நிலையானவன் என்று நினைத்து கொண்டு காலத்தின் ஓட்டத்தை பற்றி பேசுகிறாய். ஆனால் நீ நேற்று பார்த்த நிகழ்வுகளை வேறு ஒருவர் நாளை பார்க்கக்கூடும். நீதான் அசைந்து கொண்டிருக்கிறாய், காலமல்ல. உன் இயக்கத்தை நிறுத்து, அப்போது காலம் நின்றுவிடும்.
கேட்பவர், காலம் நின்றுவிடும் என்பதன் அர்த்தம் என்ன? மகாராஜ், பிரிவுபடாத தற்பொழுதில் கடந்த காலமும் எதிர்காலமும் ஏக ரூபமாகிவிடும். கேட்பவர், நிஜமான அனுபவத்தில் அதற்கு என்ன அர்த்தம்? உங்களுக்கு நேரம் இல்லாமல் போய்விட்டது என்று எப்படி தெரியும்? மகாராஜ், அதற்கு இனிமேற்கொண்டு கடந்த காலமும் எதிர்காலமும் முக்கியத்துவம் அல்ல என்று அர்த்தப்படலாம். அல்லது நடந்தவை அனைத்தும் நடக்கப் போகும் அனைத்தும் விருப்பப்பட்டால் படிக்கக்கூடிய ஒரு திறந்த புத்தகமாக ஆகும் என்றும் அர்த்தப்படலாம். கேட்பவர், நான் சில பயிற்சிகளின் மூலமாக அணுகக்கூடிய ஒரே மாதிரியான பிரபஞ்ச ஞாபகத்தை கற்பனை செய்து கொள்ளலாம். ஆனால் எதிர்காலம் எப்படி அறியப்படும்? எதிர்பாராதது தவிர்க்க முடியாதது. மகாராஜ், ஒரு நிலையில் எதிர்பாராதது வேறு ஒரு உயர் நிலையிலிருந்து பார்க்கப்படும் போது உறுதியாக நிகழ்வதாக தோன்றலாம். நாம் மனதின் எல்லைகளுக்குள் தான் இருக்கிறோம். மெய்மையில் எதுவும் நிகழ்வதில்லை. கடந்த காலமும் எதிர்காலமும் இல்லை. எல்லாமும் தோற்றம் மட்டுமே. ஆனால் எதுவும் இல்லை. கேட்பவர், எதுவும் இல்லை என்றால் என்ன அர்த்தம்? நீங்கள் வெறுமையாகி விடுவீர்களா அல்லது தூங்கி விடுவீர்களா? அல்லது நீங்கள் உலகத்தை கரைத்துவிட்டு உங்களுடைய அடுத்த எண்ணத்தின் சொடுக்கில் நாங்கள் உயிருள்ளவர்களாக திரும்ப கொண்டு வரப்படும் வரை எங்களை ஒதுக்கி வைத்திருக்கிறீர்களா? மகாராஜ், இல்லை இல்லை, அது அவ்வளவு மோசமில்லை. மனதாலும் பருப்பொருளாலுமான பெயர்களாலும் உருவங்களாலுமான உலகம் தொடரும். ஆனால் அது எனக்கு ஒரு பொருட்டே அல்ல. அது ஒரு நிழலை கொண்டிருப்பது போல அது இருக்கிறது. நான் எங்கு சென்றாலும் என்னை தொடர்ந்து கொண்டு. ஆனால் அது எந்த விதத்திலும் என்னை தொந்தரவு செய்வதில்லை. அது அனுபவங்களாலான உலகமாக இருக்கிறது. ஆனால் ஆசைகளாலும் அச்சங்களாலும் என்னோடு தொடர்பு படுத்தப்பட்ட பெயர்களும் உருவங்களுமாக அல்ல. அனுபவங்கள் குணாதிசயங்கள் அற்றவை. தூய அனுபவங்கள் என்று வேண்டுமானால் நான் சொல்லலாம். நான் அவற்றை அனுபவங்கள் என்று அதைவிட சிறந்த வார்த்தை இல்லாததால் சொல்கிறேன். அவை கடலில் அதன் அமைதியான வலிமையை பாதிக்காதவாறு எப்போதும் இருக்கின்ற அலைகளை போன்றவை. கேட்பவர், நீங்கள் ஒரு அனுபவம் பெயரற்று உருவமற்று வரையறுக்க முடியாமல் இருக்க முடியும் என்று சொல்கிறீர்களா? மகாராஜ், ஆரம்பத்தில் எல்லா அனுபவங்களும் அப்படியானவை. ஞாபகத்தில் பிறக்கும் ஆசையும் அச்சமும் தான் அதற்கு பெயரையும் உருவத்தையும் கொடுத்து மற்ற அனுபவங்களிலிருந்து பிரிக்கின்றன. அது உணர்வுள்ள அனுபவம் அல்ல. ஏனெனில் அது மற்ற அனுபவங்களுக்கு எதிரானது அல்ல. இருப்பினும் அதுவும் ஒரு அனுபவமே. கேட்பவர், அது உணர்வற்றது என்றால் அதை பற்றி ஏன் பேச வேண்டும்? மகாராஜ், பெரும்பாலான உன் அனுபவங்கள் உணர்வற்றவை. உணர்வுள்ளவை மிகச் சிலவே. இந்த நிஜத்தை பற்றி அறிய மாட்டாய். ஏனெனில் உனக்கு உணர்வுள்ளவை மட்டும்தான் பொருட்டானவை. உணர்வற்றவை பற்றியும் அறி. கேட்பவர், உணர்வற்றதை பற்றி ஒருவர் பிரக்ஞையுடன் இருக்க முடியுமா? அதை எப்படி செய்வது? மகாராஜ், ஆசையும் அச்சமும் தான் தடுக்கின்ற மற்றும் திரிக்கின்ற காரணிகள். மனம் அவற்றிலிருந்து விடுபட்டு விட்டால் உணர்வற்றது அணுகக்கூடியதாகிவிடும். கேட்பவர், அதற்கு உணர்வற்றது உணர்வுடையதாகிவிடும் என்று அர்த்தமா?
மகாராஜ், அது முற்றிலும் மாறுபட்டது. உணர்வுள்ளது உணர்வற்றதுடன் ஒன்றாகிவிடும். நீ அதை எந்த விதத்தில் பார்த்தாலும் வித்தியாசம் மறைந்துவிடும். கேட்பவர், நான் குழம்பி விடுகிறேன். எப்படி ஒருவர் விழிப்புணர்வுடன் இருந்தும் உணர்வற்று இருப்பார்? மகாராஜ், பிரக்ஞை விழிப்புணர்வு என்னும் அளவில் மட்டும் குறுக்கப்பட்டதல்ல. அது இருக்கும் அனைத்துமானது. விழிப்புணர்வு இருமை தன்மை உடையது. பிரக்ஞையில் இருமை தன்மை இல்லை. அது தூய ஞானத்தின் ஒற்றை தொகுப்பு. அதே மாதிரி ஒருவர் தூய இருத்தலையும் தூய உருவாக்கத்தையும் பற்றி பேசலாம். பெயரற்றவை, உருவமற்றவை, நிசப்தமானவை என்று. இருப்பினும் அவை தீர்க்கமாக மெய்யானவை, சக்தி மிக்கவை, செயல் ஊக்கம் கொண்டவை. அவற்றின் இருத்தலை விவரிக்க முடியாது என்பது அவற்றை சிறிது கூட பாதிக்காது. அவை விழிப்புணர்வற்று இருந்தாலும் கூட அவசியமானவை, விழிப்புணர்வுடையவை. ஆதாரத்திலிருந்து மாறாது. அது சிறிது மாறுபடலாம். எந்த ஒன்றும் மாற இருத்தலுக்கு ஊடாகவும் தெளிவில்லாமலும் கரைதலுக்குள்ளும் கடந்து செல்ல வேண்டும். தங்க நகையை வேறு வடிவத்திற்கு மாற்றுவதற்கு முன்னால் உருக்க வேண்டும். இறக்க மறக்கும் ஒன்றால் மறுபடியும் பிறக்க முடியாது. கேட்பவர், உடல் இறப்பதை தவிர வேறு எந்த விதத்தில் ஒருவர் இறக்க முடியும்? மகாராஜ், இறத்தல் என்பது விலகி கொள்ளுதல், விட்டேத்தியான தன்மை, நடப்பவற்றை நடக்குமாறு விட்டு விடுதல். முழுமையாக வாழ இறத்தல் அவசியம். ஒவ்வொரு முடிவும் ஒரு புதிய துவக்கத்தை உருவாக்கும். அதே சமயம் இறந்த ஒன்றுதான் இறக்க முடியும், வாழும் ஒன்றல்ல என்பதையும் புரிந்துகொள். உனக்குள் உயிரோடு இருப்பதுதான் இறப்பில்லாதது. கேட்பவர், ஆசை எங்கிருந்து அதற்கு சக்தியை பெறுகிறது? மகாராஜ், ஞாபகத்திலிருந்து அதன் பெயரையும் வடிவத்தையும் பெறுகிறது. சக்தி அதன் ஆதாரத்திலிருந்து வருகிறது. கேட்பவர், சில ஆசைகள் மொத்தமாகவே தவறு. எப்படி தவறான ஆசைகள் ஒரு உயர்ந்த ஆதாரத்திலிருந்து வர முடியும்? மகாராஜ், ஆதாரம் சரியோ தவறோ அல்ல. ஆசையும் அதாகவே சரியோ தவறோ அல்ல. அது மகிழ்ச்சியை தேடும் எத்தனம்தான். உன்னை ஒரு வடு உடலின் வடிவத்தோடு அடையாளப்படுத்தி கொண்டதால் நீ இழந்து விட்டதாக நினைத்து சந்தோஷம் என்று நீ சொல்கின்ற நிறைவு மற்றும் முழுமை உணர்விற்காக அத்தியாவசியமாக தேடுகிறாய். கேட்பவர், நான் எப்போதும் மகிழ்ச்சியை இழந்தேன். அதை ஒருபோதும் நான் கொண்டிருக்கவில்லை. மகாராஜ், காலை நீ தூக்கத்திலிருந்து கண் விழிப்பதற்கு முன்பு கொண்டிருந்தாய். உன் விழிப்புணர்விற்கு அப்பால் செல், அப்போது அதை கண்டுபிடிப்பாய். கேட்பவர், நான் எப்படி விழிப்புணர்விற்கு அப்பால் செல்வது? மகாராஜ், உனக்கு முன்பே தெரியும், அதன்படி செய். கேட்பவர், நீங்கள்தான் அவ்வாறு சொல்கிறீர்கள், எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. மகாராஜ், இருப்பினும் நான் திரும்ப சொல்கிறேன், உனக்கு தெரியும், செய், கடந்து செல். உன் இயல்பான இயற்கையான உச்ச உயர்வான நிலைக்கு திரும்பச் செல். கேட்பவர், எனக்கு புதிராக இருக்கிறது. மகாராஜ், கண்ணில் உள்ள தூசி உன்னை குருடன் என்று நினைக்க வைக்கிறது, அதை கழுவி விட்டு பார்.
கேட்பவர், நான் பார்க்கிறேன், எனக்கு இருள்தான் தெரிகிறது. மகாராஜ், தூசியை நீக்கு, அப்போது உன் கண் ஒளியால் நிரப்பப்படும். ஒளி காத்து கொண்டு அங்கு இருக்கிறது, கண்கள் தயாராக அங்கு உள்ளன. நீ இருள் என்று சொல்வது ஒரு சிறு தூசியின் நிழல் மட்டுமே. அதை எடுத்துவிட்டு உன் இயல்பான நிலைக்கு திரும்பு. தொடரும். ஓம்.